என்னடி சொல்ற? ராஜா உன்னோட மாமாவா? எப்படி? ராஜேந்திரன் மாமாவோட பையன் தாண்டி இந்த ராஜா. அப்படின்னா உங்க சுமதி அத்தைக்கு ரெண்டு பையனா? இல்லடி, எங்க சுமதி அத்தைக்கு ஒரே ஒரு பையன், அது என் வீரா மாமா மட்டும்தான். என்னடி குழப்புற? உங்க அத்தைக்கு வீரா மட்டும்தான் பையனா? அப்போ இந்த ராஜா யாரு? உன் மாமனாருக்கு இவர் பையன்னு சொல்ற? ஏய், ராஜாவுக்கு எங்க அத்தைக்கு சம்மந்தம் இல்லதான். ஆனா என் மாமனாரோட பையன் தான் இந்த ராஜா. அதான் எப்படின்னு கேக்குறேன். என் அத்தைய கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே என் மாமனாருக்கு ஒரு குடும்பம் இருந்திருக்கு. அப்படின்னா உங்க அத்தைய உங்க மாமனார் ரெண்டாம் தரமா தான் கல்யாணம் பண்ணாரா? இல்லடி, என் அத்தையை தான் ராஜேந்திரன் மாமா முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ உங்க மாமனாருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னு சொன்னியே, அது? ராஜேந்திர மாமா என் அத்தைய கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணை காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. என்னடி சொல்ற? ஆமாண்டி, எங்க அத்தைய கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே ராஜேந்திர மாமா ஒரு பொண்ணை காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ராஜேந்திர மாமாவோட அப்பாவுக்கு இந்த காதல் கல்யாணம்னா பிடிக்காதுங்க போய் அதை வீட்டுல சொல்லாமலே இருந்திருக்காரு. அந்த பொண்ணுகிட்ட சீக்கிரமா எங்க அப்பாவோட மனசை மாத்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த பொண்ணுக்கு வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. வீட்டுக்கு தெரியலனாலும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் ராஜா மாமாவும் பிறந்திருக்காரு. இதுக்கப்புறமா அப்பா கிட்ட எதையும் சொல்லாம மறைக்க முடியாதுன்னு நினைச்ச ராஜேந்திரன் மாமா அவங்க அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்காக ஊருக்கு கிளம்பி வந்திருக்காரு. ஊருக்கு வந்து தன்னோட அப்பா கிட்ட தான் காதலையும் தனக்கு பிறந்த பிள்ளையும் பத்தி சொல்லிட்டு முறைப்படி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக தான் ராஜேந்திரன் மாமா அந்த ஊருக்கு வந்திருக்காரு. ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் ராஜேந்திரன் மாமாவோட அப்பா உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையிலே இருந்ததை பார்த்திருக்காரு. இந்த நிலைமையில தன்னோட காதலை சொன்னா தான் அப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிடும்னு சொல்லி அவரோட காதலை சொல்லாம தாமதப்படுத்தியிருக்காரு. எங்க சுமித்ரா அத்தையும் அதே வீட்டுல தான் இருந்திருக்காங்க. உங்க சுமித்ரா அத்தை எதுக்குடி அங்க இருந்தாங்க? அப்போ அவங்கள உங்க அப்பாவுக்கு நல்லா தெரியுமா? எங்க அப்பா ராஜேந்திரன் மாமாவோட அப்பா வீட்டுல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ எங்க வீட்டுல வச்சு எங்க சுமித்ரா அத்தைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அதுல இருந்து பாதுகாக்கிறதுக்காக தான் அந்த வீட்டுல கொண்டு போய் எங்க அப்பா விட்டுருக்காரு. உங்க வீட்டுல உங்க அத்தைக்கு பிரச்சனையா? என்னடி சொல்ற? அது என்ன பிரச்சனைலாம் எனக்கு தெரியாது. ஆனா ராஜேந்திரன் மாமா அதுக்கப்புறமே என் சுமித்ரா அத்தையை கல்யாணம் பண்ணியிருக்காரு. எதுக்காக கல்யாணம் பண்ணாருன்னு தெரியல. அவர் யாருக்கெல்லாம் ஒரு பொண்ணோட வாழ்ந்திருக்காரு. அதுக்கு அடையாளமா ராஜா பிறந்திருக்கான். அப்படி இருந்தும் எதுக்காக என் அத்தையை அவர் கல்யாணம் பண்ணாருன்னு தெரியல. நீ கேட்க வேண்டியதானடி, எதுக்காக எங்க அத்தையை நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னு? நான் கேட்காம எப்படி இருப்பேன்? நான் ராஜேந்திரன் மாமாட்ட கேட்டேன். ஆனா அவர் சொன்னாரு, இப்போ உனக்கு அதுக்கான பதில் தெரிய வேண்டாம், சீக்கிரத்துல நீனே தெரிஞ்சுப்ப, இப்போதைக்கு எதுவும் என்கிட்ட கேட்காதன்னு சொல்லிட்டாரு. என்னடி நிலா, ஒரே குழப்பமா இருக்குதே. அப்புறம் எப்படி நீ உண்மையெல்லாம் தெரிஞ்சுப்ப? அதாண்டி எனக்கும் தெரியல. எங்க அத்தையை பத்தியான முழு உண்மை ஒண்ணு என் மாமாவுக்கு, இன்னொன்னு எங்க அப்பாவுக்கு தான் தெரியும். எங்க அப்பாவும் இறந்து போயிட்டாங்க. இப்ப தெரிஞ்சது இந்த ராஜேந்திரன் மாமா தான். ஆனா இவரும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்படின்னா உங்க அம்மா கிட்ட கேட்க வேண்டியதானே? உங்க அம்மாவுக்கு தெரியல. இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டேனா எங்க அம்மா கிட்ட போய் நான் கேட்க மாட்டேனா? எங்க அம்மா கிட்டயும் கேட்டு பார்த்துட்டேன். அத்தை என்ன சொன்னாங்க? எங்க அத்தைக்கு என்ன நடந்ததுங்கிறது எங்க அம்மாவுக்கே தெரியாதான். ஏன்னா எங்க அத்தைக்கு கல்யாணம் முடிஞ்சு வீராலாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா கல்யாணமே பண்ணியிருக்காரு. அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத எதையுமே எங்க அப்பா வந்து எங்க அம்மா கிட்ட சொல்லல.
இதே என்னடி, அந்த கரையும் இல்லாம இந்த கரையும் இல்லாம நடுவுல நின்ன மாதிரி இருக்கு. ஒண்ணு முழுசா தெரிஞ்சுக்கணும், இல்ல தெரியாம இருக்கணும். இப்படி பாதி தெரிஞ்சு தெரியாமலும் எப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்க போற? அதாண்டி எனக்கு குழப்பமா இருக்கு. எங்க அத்தைக்கு எங்க வீட்ல அப்படி என்னதான் பிரச்சனை நடந்திருக்கும்? எதுக்காக எங்க அப்பா கொண்டு போய் ராஜேந்திரன் மாமாவோட அப்பா வீட்ல கொண்டு போய் எங்க அத்தையை விட்டாங்க? ராஜேந்திரன் மாமாவுக்கு யாருக்கெல்லாம் ஒரு குடும்பம் இருக்கும்போது எதுக்காக எங்க அத்தையை அவர் கல்யாணம் பண்ணாரு? இந்த குழப்பத்துக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியணும்டி. இதெல்லாம் பதில் தெரிஞ்சாதான் இந்த குடும்பத்தை என்னால ஒண்ணு சேர்க்க முடியும். இப்ப என்னதான் பண்ண போற? தாண்டி எனக்கும் தெரியல. ராஜேந்திரன் மாமா என்கிட்ட முழு உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. கேட்டா உனக்கே சீக்கிரத்துல உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னா நீ ராஜாட்ட கேட்க வேண்டியதானே? என்ன மாதிரி தாண்டி ராஜா மாமாவும் அவரும் குழப்பத்துல தான் இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் ராஜா மாமாவுக்கும் தெரியும். சரிடி, உனக்கு தான் இவ்வளவு உண்மை தெரியும்ல, அப்படி இருக்கும்போது எதுக்குடி ரூபியை கொண்டு போய் அங்க வேலைக்கு சேர்த்த? பாவண்டியாவா உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அந்த காட்டு பையிட்ட படாத பாடு பட்டுக்கிட்டு கிடக்குறா. அத்தி இல்ல இல்ல காட்டு பையன் இல்ல, உங்க மாமா. ஏதோ பழைய ஞாபகத்துல சொல்லிட்டேன்டி. குன்று வம்பத்துக்க அதான் தெரியாம சொன்னேன்னு சொல்லிட்டேன்லடி. இப்பதானே உனக்கு மாமா, அதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது காட்டு பையன் மாதிரி தானே இருந்தான், அதாண்டி சொல்லிட்டேன். அடியே மறுபடி மறுபடியும் ஏன்டி என் மாமாவை காட்டு பையன் சொல்ற? அவரை பார்த்தா உனக்கு அப்படியா இருக்கு? அப்புறம் என்ன, அவனை பார்த்தா சூர்யா மாதிரியா இருக்கு, காட்டு பையன் மாதிரி தான் இருக்கு. என்ன சொன்ன? அது உங்க ராஜா மாமா பார்க்க அப்படியே சூர்யா மாதிரியே இருக்காருன்னு சொன்னேன். நீ என்ன நினைச்சிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும், கொலை பண்ணிடுவேன் பத்துக்க. சரிடி அதை விடு, நீ சொல்லு, எதுக்காக ரூபி அங்க கொண்டு போய் வேலைக்கு சேர்த்த நீ? அது அவளோட பாதுகாப்புக்காக தாண்டி நான் ராஜா மாமாவை அந்த கம்பெனியில வேலைக்கு சேர்த்துக்க சொன்னேன். ரூபிக்கு பாதுகாப்பா? இதுக்குடி? ரூபிக்கு இப்போ ஒரு ஆபத்து இருக்கு, அதனால தான் கொஞ்ச நாளைக்கு அங்க வேலை பார்க்கட்டும்னு ராஜா மாமாவோட பாதுகாப்புல விட்டுருக்கேன். ரூபிக்கு என்னடி ஆபத்து வரப்போகுது? அவ யார் வம்புத்துக்கும் போக மாட்டா, அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா. சொல்லப்போனா அவ பேசுறதெல்லாம் பார்த்தா அவளை எல்லாத்துக்கும் பிடிச்சிதான் போவோம். அவளுக்கெல்லாம் ஆபத்து தர அளவுக்கு யாரடி இருக்கா? அந்த செல்லமுத்து இருக்கானே, அவனை வச்சுதான் ரூபிக்கு ஆபத்தே. செல்லமுத்தா? அது உங்க பெரியத்தையோட பெரியத்தையோட புருஷன். சை, அந்த ஆளெல்லாம் என் மாமான்னு சொல்லவே எனக்கு அருகருப்பா இருக்குடி. அந்த ஆளெல்லாம் தாண்டி எங்க அப்பா நெஞ்சு வலியில இறந்தே போனாரு. நம்பிக்கை துரோகி, கடைசி நேரத்துல எங்க குடும்பத்தையே நடுத்தருவுல நிப்பாட்டிட்டாண்டி. இப்போ என் தங்கச்சி மேல குறி வச்சிருக்கான். என்னடி சொல்ற? உன் தங்கச்சி மேலையா? எதுக்கு? அந்த செல்லமுத்துவோட பையனை தான் ரூபி காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. யாரு அந்த முத்து பையலையா காதலிச்சுக்கிட்டு இருந்தா? ஆமாடி, அந்த முத்துவை தான் இவ காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. இப்ப இல்ல, ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே அவனை காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. இது என்னமோ எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு எப்பவோ தெரியும் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்குது. எப்படி ரூபி அவனை போய் காதலிச்சா? அப்போ அவ அப்பா உங்க குடும்பத்துக்கு பண்ண துரோகம்லாம் ரூபிக்கு தெரியாதா என்ன? ரூபிக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவன் மூஞ்சில கூட அவ முழிச்சிருக்க மாட்டா. அவ அப்பா சரியான கேடு கட்டவனாச்சே, பணப்பை பிடிச்சவன். ஆனா முத்து அவ அப்பன மாதிரிலாம் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. அவன் கொஞ்சம் நல்ல பையனாதான் எனக்கு தெரியும்.
என்னதான் நல்ல பிள்ளையா இருந்தாலும் நல்ல பாம்பு போட்ட முட்டையில அதோட குணம் இதுகிட்டயும் இருக்கதான் செய்யும். இல்லாம எப்படி இருக்கும்? என்ன இப்ப தெரியல. எப்படி இருந்தாலும் அந்த ரத்தத்துல பிறந்தது தானே. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நம்ம காலையே சுத்தி நம்மளே அழிச்சிரும். சரிடி, அதுக்கு எதுக்கு ரூபியை கொண்டு போய் ராஜா ஆபீஸ்ல வேலைக்கு சேர்த்த? அங்க வேலை பார்க்க போய் ரூபி என்ன முத்துவை மறக்கவா போறா? அவளும் அவனை லவ் பண்ணிக்கிட்டு தானே இருக்கா? இல்லடி, இப்ப ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டுலாம் இல்ல. ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. பிரச்சனையா? என்னடி? அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. அன்னைக்கு வயக்காட்டுல வச்சு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். அப்பதான் தெரியும் ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு. சரிடி, இப்ப ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை நடக்கு. அதனால நம்ம ரூபி அவனை வேண்டான்னு வெளியில வந்துட்டா நம்ம ரூபிக்கு நல்லதுதான். அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ ராஜாவோட பாதுகாப்புல ரூபியை கொண்டு போய் விடணும்னு சொல்ற? நான் ஒன்னும் முத்துவையும் ரூபியும் பிரிக்கிறதுக்காக ராஜா ஆபீஸ்ல ரூபியை கொண்டு போய் சேர்க்கல. முத்துவோட அப்பனால ரூபிக்கு ஆபத்து, அதுல இருந்து பாதுகாக்க தான் ராஜா மாமாவோட பாதுகாப்புல கொண்டு போய் விட்டுருக்கேன். அந்தாலும் ரூபி என்னடி பண்ணனா? என்ன பண்ணானா? கேடு கட்டவன், கேடு கட்ட வேலை தானே பாப்பான். யாருக்கெல்லே ஒரு தடவை ரூபியை ரெண்டு பேர் பஸ் ஸ்டாப்ல வச்சு கடத்த முயற்சி பண்ணி வீரா மாமா போய் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாரே, அது உனக்கு தெரியல? ஆமா, வீரா கூட அவங்கள எல்லாத்தையும் அடிச்சு போட்டுட்டு ரூபியை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தானே. அப்பதான் வீரா மாமா கைலி மைனிட்ட போய் ரூபியை கடத்தின விஷயத்த சொல்லியிருக்காங்க. யார் கடத்தினான்னு விசாரிக்கவும் சொல்லியிருக்காங்க. அப்போ கைலி மைனி விசாரிச்சு பார்க்கையில இந்த செல்லமுத்து தான் ஆளுங்களை விட்டு ரூபியை கடத்த முயற்சி பண்ணது தெரிய வந்திருக்கு. கமலி மைனி உடனே அந்த செல்லமுத்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அந்த ஆளு ரூபியை கடத்தினதை சொல்லி மிரட்டிட்டு வந்திருக்காங்க. இனிமேல ரூபி மேல கையை வச்சா உள்ள பிடிச்சி வச்சிருப்பேன்னு சொல்லி மிரட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த செல்லமுத்து அப்பமும் திருந்தல. என்னடி சொல்ற? ஆமாண்டி, அவன் அப்பமும் திருந்தல. கமலி மைனி போய் மிரட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவன் மறுபடியும் ரூபியை கடத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்கான். இந்த தடவை ரூபியை கடத்தி கொலை பண்றதுக்காக இல்ல, அவ வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கு. அட படுபாவி பைய. அவளும் ரூபியும் காலேஜுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில ஜூஸ் கடைக்கு போயிருக்காங்க. அப்ப அந்த ஜூஸ் கடையில அவங்க குடிக்கிற ஜூஸ்ல ஆளுங்களை வச்சு மயக்க மருந்து கலந்து கொடுத்திருக்கா இந்த செல்லமுத்து. அந்த ஜூஸ் குடிச்ச ராணியும் ரூபியும் மயக்கம் போட்டிருக்காங்க. அந்த நேரத்துல ராஜா மாமா யதார்த்தமா அந்த கடைக்கு ஜூஸ் குடிக்க வந்திருக்காரு. அப்பதான் ரூபி மயங்கி கிடக்கிறத பாத்திருக்காரு. ரூபிய ராஜாவுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் என்னன்னு விசாரிக்கிறதுக்காக ரூபி பக்கத்துல போயிருக்காரு. அப்பதான் இந்த செல்லமுத்து பைய அவங்களுக்கு ஜூஸ்ல மயக்க மருந்து கலந்து கொடுத்து கடத்த முயற்சி பண்ணது அவருக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி ரூபியையும் ராணியையும் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி ராஜா மாமா சொன்னாரு. நான் அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தேன். ரூபி மயக்கத்துல இருந்தா. அப்போ ராஜா மாமா தான் எல்லாத்தையும் சொன்னாரு. அடச்சி, இப்படி இல்லாம இருப்பாங்க மனுஷங்க. இந்த மாதிரி கேடு கட்டவனு இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கானுவடியே. நம்ம தான் அவனுங்கள்ட்ட இருந்து சூதானமா இருந்துக்கணும். ரூபியை எப்போதும் பக்கத்துல இருந்து பாதுகாத்துக்கிட்டே இருக்க முடியாது. அந்த செல்ல முத்து ஏதாச்சும் ஆபத்து கொடுத்துக்கிட்டே இருப்பான். வீட்டுல இருக்கிற வரைக்கும் நாங்க பாத்துக்கிருவோம். வீட்டை விட்டு வெளியில போயிட்டா அவளோட பாதுகாப்புக்காக தான் நான் ராஜா மாமாட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். ராஜா மாமாவும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவரோட ஆபீஸ்லயே வேலை போட்டு கொடுத்தாரு. இனிமேல் ரூபிக்கு எந்த ஆபத்தும் வராது. வெளியில இருக்கிற வரைக்கும் ரூபி பாதுகாப்பா தான் இருப்பா. அப்படின்னா ரூபிக்கு எந்த விஷயமே தெரியாதா? இல்லடி, ரூபிக்கு எதுவுமே தெரியாது. நீ அவகிட்ட எதுவும் சொல்லாத. கொஞ்ச நாளைக்கு இப்படியே அவ இருக்கட்டும். எதுவும் இப்போதைக்கு தெரிய வேண்டாம். பொறுமையா அவகிட்ட சொல்லிக்கலாம்.
ஆனாலும் உங்க குடும்பத்துக்கு எதுக்காக தான் இப்படி சுத்தி சுத்தி பிரச்சனை வருதுன்னே தெரியல. சரி, என்னைக்கா இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும். நீ ஃபர்ஸ்ட் வீராவை கல்யாணம் பண்ற வழியை பாரு. அந்த லேக்கா கிட்ட வீரா மாட்டிக்கிட்டு இருக்கா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழியை பண்ணு. இந்த லேக்காவை நினைக்கும் போது தாண்டி கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஏன்னா அவ சரியான ஆணவம் பிடிச்சவா. அவ நினைச்சதை கிடைக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு கிறுக்குத்தனமான வேலை பார்க்கணும்னு நினைப்பா. நான் வேற இந்த நேரத்துல மாமாவை அங்க அனுப்பி வச்சுட்டேன். அதான் மனசுக்குள்ள கொஞ்சம் படபடப்பா இருக்கு. நீ கவலைப்படுறதுக்கு பதிலு வீரா கிட்ட அவளை பத்தி எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானே? என் மாமாவை என்னால கஷ்டப்படுத்த முடியாதுடி. நம்ம மேல நம்பிக்கை வச்சவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதை தாண்டி அந்த லேக்கா பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் போய் மாமா கிட்ட சொல்லி மாமா கஷ்டப்பட்டுட்டா, அதனாலதான் நான் எதுவும் சொல்லல. கண்டிப்பா மாமாவா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த லேக்காவுக்கு இருக்கு. சரி விடு, வீரா சீக்கிரமா ஊருக்கு வந்துருவான். வந்த உடனே வீட்டுல வந்து கல்யாணத்தை பத்தி பேச சொல்லு. சரிடி, சீக்கிரம் என் மாமா வீடு வந்து சேரணும். என் மாமாவுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அதெல்லாம் அவனுக்கு எந்த ஆபத்தும் வராதுடி. அதான் அவன் கூட நீ இருக்கியே, நீ இருக்கும்போது அவனுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? என் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுடி, நான் வரவும் விட மாட்டேன். சரிடி, ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டோம். நீ பசியோட இருப்பல்ல, வா வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். அத்தைக்கு வேற சாப்பாடு வச்சு கொடுக்கணும். சரிடி இரு, நான் கதவெல்லாம் பூட்டிட்டு வரேன். ம், நான் வெளியில போய் நிக்கிறேன், நீ கதவெல்லாம் பூட்டிட்டு வந்துரு. ஏ வீரா, முடிச்சிட்டியா? உனக்காக தான் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். அது நீ சாப்பிட்டுருக்க மாட்டல, அதான்.
பசிச்சா எனக்கு சாப்பிட தெரியும், உனக்கு பசிச்சா நீ போய் சாப்பிடு.
இல்லடா, நீ இன்னும் என் மேல கோமா தான் இருக்க. அது வந்து நைட்டு
தப்பார், வாய மூடிக்கிட்டு போயிடணும், புரியுதா? எனக்கு பசிச்சா சாப்பிட தெரியும்னு உன்கிட்ட தான் சொன்னேன்.
அது
நீ உங்க டேடிய பார்க்க போல?
டேடியை பார்க்க போகணும். நீ வரலையா என் கூட?
ரெண்டு பேரும் போனா உன்னை மட்டும் தான் பார்க்க விடுவாங்கன்னு சொன்ன. அப்படி இருக்கும்போது நான் அங்க வந்து என்ன பண்ண போறேன்? நீ போய் உங்க டேடிய பார்த்துட்டு வா, எனக்கு முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
இவ வெளியில போனா அந்த நிலா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிடுவானே, பேச விடக்கூடாது. டே வீரா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் சர்வெண்ட்டை சொல்லி வாங்கிட்டு வர சொல்றேன். எதுக்கு தேவையில்லாம நீ வெளியில போய்கிட்டு?
எனக்கு என்ன தேவையோ அதை எனக்கு வாங்க தெரியும். என் வேலையை நானே பாத்துக்கிறேன். யாரோட உதவியும் எனக்கு தேவையில்ல.
அது இல்லடா, இந்த இடம் புதுசு, அதான் வேணா நானும் உன் கூட வரட்டுமா?
நானும் படிச்சவன் தான், எனக்கு எங்க எப்படி நடந்துக்கணும்னு நல்லா தெரியும். நீ ஒண்ணு எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம், புரியுதா? என் வேலையை நான் பாத்துக்கிறேன். எனக்கு வெளியில ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் அதை முடிச்சிட்டு வரேன். நீ போய் உங்க டேடியை பார்த்துட்டு வா.
திமிரு பிடிச்சவன் என்னையே மிரட்டிட்டு போறான். போடா, நீ எங்க போனாலும் திரும்பி இங்க வந்துதானே ஆகணும். இந்தியாவில் இருக்கும்போதே ஃபாரின்ல இருந்துக்கிட்டு நீ என்ன பண்றேன்னு கண்காணிச்ச எனக்கு என் பக்கத்திலே இருக்கிற நீ என்ன பண்ற நீ தெரியாமலா போயிட போது. நீ எப்படி இந்த லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கு திரும்ப போறேன்னு பாக்குற. நீ இந்த லண்டனை விட்டு போகும்போது என்னோட வீராவா தான் போகணும். உன் மனசுக்குள்ள நான் மட்டும்தான் இருக்கணும். அந்த அளவுக்கு உன்னை மாத்தல என் பேரு லேக்காவே இல்லை.
ஐயோ சம்மந்தி, எதுக்கு நமக்குள்ள இதெல்லாம்? இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாதான் நீங்க என் வீட்டுக்கு வரணுமா என்ன? ஐயா அப்படிலாம் இல்ல சம்மந்தி, கல்யாண விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கோம். அப்ப வெறுங்கையோடய வர முடியும்? அதனாலதான் ஏதோ என்னால முடிஞ்சதை கொஞ்சமா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எங்க வீட்டு மருமவளை பார்க்க வந்திருக்கேன், அப்ப சும்மா வர முடியுமா? அதான் புள்ளிக்கு கொஞ்சம் பூவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்க என் மருமவா ரெடி ஆயிட்டாளா? உங்க மருமவா உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா. காலையில இருந்து பத்து தடவை கேட்டுட்டா, அத்தையும் மாமாவும் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு. இவ்வளவு நேரம் வாசல்ல நின்று நீங்க வருவீங்களா என்னன்னு பார்த்துட்டு உங்களை கண்டது ரூமுக்குள்ள போய் உட்காந்துருக்கா. யா மருமவளுக்கு நான் தான் உசுராச்சே. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ண மேனி தான் இருப்பா. என்னத்த சாப்பிட்டீங்களா தூங்குனீங்களா என்ன பண்ணீங்கன்னு கேப்பா. ஐயா அவ கேட்கும் போதே மனம் குளிர்ந்து போயிடும் பாத்துக்கங்க. பரவாயில்லையே, என் மவ கல்யாணத்துக்கு முன்னாடியே மாமியார கைக்குள்ள வச்சுக்கிட்டா. ஐயோ போங்க சம்மந்தி.
என்ன சம்மந்தி, ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாடியே என் புள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவீங்க போலயே. இன்னைக்கே வேணாலும் நாங்க கூட்டிட்டு போயிருவோம். ஏன்னா என் வீட்டுக்கு வரப்போறது அதிர்ஷ்ட லட்சுமி. என் மருமவ வீட்டுக்கு வர போற நேரம் இந்த செல்லமுத்துவோட வாழ்க்கையே மாறப்போகுது. எங்க வீட்டு அதிர்ஷ்ட லட்சுமி. ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி, நீங்க சொன்னதே போதும், எனக்கு மனம் குளிர்ந்து போச்சு. இல்ல சம்மந்தி, நாங்க தான் கொடுத்து வச்சவங்க. பாருங்க எங்க வீட்டு பிள்ளைய நாங்க எப்படி வச்சு பாத்துக்கிறோன்னு. ஐயா நீங்க சொல்லவா வேணும், எனக்கு உங்களை பத்தி தெரியாதா? நீங்க கண்டிப்பா என் புள்ளைய உங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் நினைச்சு பாத்துவிய. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. கண்டிப்பா நீங்க பார்க்க தான் போறிய எப்படி என் மருமவளை தாங்க போறேன்னு. அப்புறம் சம்மந்தி, மாப்பிள்ளை தம்பி வந்ததுல இருந்தே ஒன்னும் பேசாம அமைதியா இருக்கே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சம்மந்தி, புது மாப்பிள்ளை பாத்தீங்களா, அதான் கொஞ்சம் வெக்கப்படுதான். போக போக எல்லாம் பழகிடுவான். அவன் அதிகமா யார்கிட்டயும் வெளியில பேசி பழகி இருக்க மாட்டான் பாத்துக்கோங்க. ஒரே வீடு இல்ல கடை, இந்த ரெண்டுலையும் தான் கிடப்பான். இப்போ இடம்லாம் புதுசா இருக்குல்ல, அதான் இப்படி இருக்கான். போக போக எல்லாம் பழகிடுவான். அப்படிங்களா சம்மந்தி, பரவாயில்ல, நம்ம வீட்டு பிள்ளை தானே, பொறுமையா நம்ம கிட்ட பேசி பழகி இருக்கட்டும்.
அடியே, உன் மவன் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கான்? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அவன் ஏதாச்சும் பிளான் போட்டிருந்தான்னு தெரிஞ்சிச்சு என்னை பத்தி உனக்கு தெரியல. கோடீஸ்வர வீட்டு சம்பந்தம், மவனையும் அம்மாலையும் சேர்த்து எரிச்சிருவேன் பத்துக்க. ஒழுங்கா உன் மவன்கிட்ட சொல்லி எல்லார்கிட்டையும் பேசி சந்தோஷமா இருக்க சொல்லு.
அவன் அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. எல்லாத்தையும் சொல்லி தான் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் அவன்கிட்ட பேசுறேங்க.
போ, போய் பேசு. எல்லார்கிட்டையும் ஒழுங்கா சிரிச்சு பேச சொல்லு.
சரிங்க.
அப்புறம் சம்பந்தி, என்ன நல்ல முகூர்த்தம் என்னமோ பார்த்து வச்சிருக்கீங்களா? ஆமா சம்பந்தி, ரெண்டு மூணு முகூர்த்தம் பார்த்து வச்சிருக்கேன். அதுல உங்களுக்கு எந்த தேதி சௌகரியமா இருக்கோ அந்த தேதியில கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
இல்ல முத்து, யாமல மூஞ்சி எப்படி வச்சுக்கிட்டு இருக்க? எல்லார்கிட்டையும் ஒழுங்கா சிரிச்சு பேசி இரம்ல.
ஆமா, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இங்க எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல நான் உங்ககிட்ட எல்லாம் சிரிச்சு பேசணுமா? பேசாம போங்க சொல்லிட்டேன்.
இல்ல உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கியல, சந்தோஷமா சிரிச்சு பிறகு இருல.
அம்மா, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல. விருப்பம் இருந்தா சந்தோஷமா இருக்க முடியும். அவர் என்ன மிரட்ட போய் தான் நாங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். என்ன மிரட்டிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் நான் கவலைப்படாம போயிருப்பேன். ஆனா உங்களை வச்சு மிரட்டுறாரு, அதனாலதான் ஒண்ணும் பண்ண முடியாம இப்படி வந்து உட்கார்ந்திருக்கேன். தயவு செய்து நீங்க போய் எதுவா இருந்தாலும் பேசிக்கோங்க, என்ன இதுல இழுக்காதீங்க.
இல்ல நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, அந்த பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கல, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஜோடி பொருத்த நல்லா இருக்கும், நல்ல குடும்பம், நீயே பார்க்க தானே செய்த. அவன் அம்மா அப்பாலாம் எப்படி தங்கமா பேசுதாகன்னு. இதுக்கு மேல ஒரு நல்ல குடும்பம் எங்கெல்லாம் கிடைக்கும்? உன் அப்பன் பேசுறதெல்லாம் விட்டுல, அந்த ஆள் பணத்துக்காக தான் பேசுறாரு. நான் அந்த பிள்ளைக்காக தான் பேசுதேன். அந்த பொண்ணு உனக்கு பொருத்தமா இருப்பால, சொன்னா கேளு. நீ அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணனா நல்லா இருப்ப. கொஞ்சம் சிரிச்சு எல்லார்கிட்டையும் பேசி பிறக்கி இருல.
நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரிய போறது இல்ல. உங்களுக்காக தான் அங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். எனக்கு இப்படியே விட்டுருங்க, எதுவா இருந்தாலும் நீங்களே பேசிக்கோங்க.
கேமல இப்படி அடம் பிடிக்க? உங்க அப்பன் கோவத்துல ஏதாச்சும் பண்ணிட போறாம்ல, சொன்னா கேளு.
இப்படியே சொல்லி சொல்லி தான் என்ன மிரட்டி வச்சிருக்கீங்க. தயவு செய்து என்ன விடுங்க, எதுவா இருந்தாலும் நீங்க பேசிக்கோங்க.
என்ன சம்பந்தி, மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லுதாகா?
அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, பொண்ணை பார்க்கணும்ல, அதை பத்தி தான் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஐயோ, நான் பொண்ணு பார்க்கணும்னு சொன்னேனா? இந்த அம்மாவுக்கு என்னாச்சு? நானே எப்படிடா தப்பிச்சு வெளியில போவேன்ட்டு இருக்கேன். இந்த அம்மா வேற இதுல.
ஐயோ சம்மந்தி, மாப்பிள்ளை வாயை திறந்து கேட்குற அளவுக்கு வச்சுட்டேனே. நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்தாலும் மறந்தே போயிட்டேன் பாருங்க. இருங்க, நான் பொண்ணை போய் கூட்டிட்டு வரேன்.
பரவாயில்லையே, மாப்பிள்ளை தம்பி அமைதியா இருந்தாலும் உள்ள குசும்புத்தனம்லாம் நிறைய இருக்கும் போலயே. பொண்ணை பார்க்க ஆர்வமா தான் இருக்காரு. அட ஆமா சம்பந்தி, அவனே வாயை திறந்து கேட்கறதுக்குள்ள எங்க வீட்டு மகாலட்சுமியை கூப்பிடுங்க.
இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இன்னைக்கே தாலி கட்ட சொன்னாலும் சொல்லிடுவாங்க. நம்ம ஏதாச்சும் சொன்னாதானே எங்க அம்மாவை வச்சு இவர் மிரட்டுவாரு. அந்த பொண்ணுகிட்ட நம்ம பேசினா அந்த பொண்ணு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினா கண்டிப்பா அந்த கல்யாணம் நிக்கும். கோயில்ல வச்சே நம்ம பேசியிருக்கணும், பேசாம போனது தப்பு. இன்னைக்கு எப்படி இருந்தாலும் அந்த பொண்ணை பார்த்து நம்ம மனசுல இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லிடணும். அந்த பொண்ணு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினாதான் நிப்பாட்டினபடி. இல்ல எங்க அப்பா ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து நம்மளுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருவான். விடக்கூடாது. எப்படியாச்சும் அந்த பொண்ணுகிட்ட பேசணுமே. எப்படி பேச? அம்மா,
என்னல?
நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்போ என்னல அந்த பொண்ணுகிட்ட பேச போற? அதான் எல்லாம் பேசி முடிக்க போகுதுல, அப்புறம் என்ன?
இந்த பாருங்கம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் அந்த பொண்ணு கூட தனியா பேசணும். பேசினாதான் அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிப்பேன்.
இல்ல உனக்கு என்ன பைத்தியமெல்லாம் பிடிச்சிருக்கு?
என்னடி சொல்றான் உன் புள்ள?
ஐயோ, இந்த மனுஷனை எப்படி சமாளிக்க போறேன்? அது அவ பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லுதாங்க.
டியே, உன் மவன் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தான் அந்த பிள்ளைகிட்ட பேசணும்னு சொல்லுதான். அதெல்லாம் நான் பேச விட மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா தேதியை குறிச்சிட்டு வீட்டை பத்தி கிளம்புறோம்.
அப்படிலாம் இருக்காதுங்க, அவ ஏதோ பேசணும்னு சொல்லுதான்.
என்னாச்சு சம்மந்தி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சம்மந்தி. பொண்ணை கூப்பிடுங்க. பொண்ணை பார்த்துட்டு நம்ம கல்யாணத்துக்கு தேதி குறிப்போம்.
நான் பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசணும்.
அது
என்ன சம்மந்தி, மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட பேசணும்னு சொல்றாங்க? ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சம்மந்தி. அதான் அன்னைக்கு கோயில எல்லாத்தையும் பேசி முடிச்சாச்சே. அப்புறம் என்ன? ஐயா பரவாயில்ல சம்மந்தி, இருக்கட்டும். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, மனசு விட்டு என்ன நிறைய பேச வேண்டியது இருக்கும், பேசணுமே, இதுல என்ன இருக்கு? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சம்மந்தி. கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தானே இருக்க போறா. நம்மளுக்கு நல்ல நேரம் போய்கிட்டே இருக்கு. அதுக்குள்ள பொண்ணையும் பார்த்து கல்யாணத்துக்கு தேதியும் குறிச்சிருவோமே.
பரவாயில்ல சமந்தி, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ போறாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்க வேண்டியது நிறைய இருக்கும். பரவாயில்ல, போய் மாப்பிள்ளை தம்பியை பேசிட்டு வர சொல்லுங்க. நல்ல நேரம் தானே, எங்க போயிட போகுது. பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு தேதியை குறிச்சிருவோம்.
பொண்டாட்டி சொல்றதுதான் சரி. பரவாயில்ல சம்மந்தி, ரெண்டு பேரும் பேசிட்டு வரட்டும். நல்ல நேரம் முடியணும், நம்மளுக்கு நிறைய நேரம் கிடக்கு. சரிங்க சம்மந்தி, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். இந்த பரட்டி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் இவன் ஏதாச்சும் பேசுனா அதுக்கப்புறம் இருக்கு. நான் அந்த வீட்டை விட்டு போகும்போது இந்த சம்பந்தத்தை பேசி முடிச்சுட்டு தான் போகணும் சொல்லிட்டேன். ஒழுங்கா உன் மவன்கிட்ட சொல்லி அனுப்பு.
இல்லைங்க, அதெல்லாம் அவன் எதுவும் பேச மாட்டான். நான் எல்லாத்தையும் பொறுமையா சொல்லி அனுப்புறேன். இந்த பாருல, அந்த பிள்ளைகிட்ட போய் தேவையில்லாத ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் இருக்கு உனக்கு. இந்த அம்மாவுக்காக நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிற, இல்ல உன் அம்மாவை நீ உயிரோட பார்க்க முடியாது சொல்லிட்டேன்.
அம்மா, உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த பாருல, நான் சொன்னதை ஒழுங்கா மனசுல வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் பேசிட்டு வா. ஏதாச்சும் ஏடா உடமா பண்ணுன பாத்துக்க.
சம்மந்தி, மாப்பிள்ளை போய் பொண்ணுகிட்ட பேசிட்டு வர சொல்லுங்க.
ஆ, போய் பேசிட்டு வருவான் சம்மந்தி.
ஏமா கலா, மாப்பிள்ளைய பொண்ணு ரூம் கழிச்சிட்டு போமா, ரெண்டு பேரும் பேசட்டும்.
ஆ சரிங்க மாப்பிள்ளை தம்பி, வாங்க, நான் பொண்ணு ரூமுக்கு உங்களை கூட்டிட்டு போறேன்.
மாப்பிள்ளை தம்பி அநியாயத்துக்கு வெக்கப்படுதாக போலயே. அவன் வெளியாளுங்க கிட்ட அவ்வளவோ பழகிக்க மாட்டான், அதான் அப்படி இருக்கான். போக போக சரியாயிடும் சம்மந்தி. சரி சம்மந்தி, எல்லாம் சீக்கிரத்துல சரியாயிடும். நம்ம வீட்டு பிள்ளை தானே, அதெல்லாம் சீக்கிரத்துல பழகிடும். ஆமா சம்மந்தி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க விஷ் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க பேரு சாந்தி. சாந்தி, உங்களுக்கு என்னோட இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. இன்றும் என்றும் சுகமாய் வாழ இந்த நிலாவின் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.